World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தது தர்மசாஸ்திரா ஜோதிடத்தினுடைய தகவல் தொடர்பு அமைப்பாளரும் என் அன்புக்குரிய சீடருமான உயர் திரு ஜெய் சக்திவேல் அவர்கள் வந்து கேந்திரம் தரும் ராஜயோகம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் ஒரு உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தாவோட முப்பத்தைந்தாவது இலவச மாதாந்த கத்துறதுக்கு வந்திருக்கும் ஜோதிட ஆசிரியர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வாயிலாக பார்த்து கொண்டு இருக்க நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலும் முதலாக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய குருநாதர் டாக்டர் சாசா மணிகண்ட ஜெயாவுக்கும் முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும் நன்றியை செலுத்தி மற்றும் என் குலதெய்வத்தை வணங்கி நான் என் உரையை தொடங்குகிறேன். இன்றைக்கி என்னுடைய தலைப்பு பார்க்கும்பொழுது ராஜயோகம் தரும் கேந்திரம் தரும் ராஜயோகம், சரிங்களா? முதல்ல வந்து நம்ம ஒரு ஜாதகத்தை வந்தவொடனே ஆய்வு பண்ணும்போது என்ன சொல்லுவோம்னா, முதல்ல லக்னத்தை பார்ப்போம் இல்லையா? லக்னத்தை பார்த்து வரக்கூடியவர் லக்னத்துக்கு என்ன தன்மையில் இருக்கார், லக்ன புள்ளி எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது, இது ஆய்வு செஞ்சு தான் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பலன் சொல்ல ஆரம்பிப்போம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், சரியா? என்னென்னா ஒரு லக்னாதிபதி ஒரு ஜாதகர் வந்தவொடனே அவர் எதுக்காக வந்திருக்காரு, இந்த பிறவி எது எதுக்கு பிறந்திருக்காரு அப்படின்னு ஆய்வு சொல்லுவோம். இது வந்து பொதுவான இதுதான். அது என்ன பொதுவான இது கேந்திரம் அப்படின்னு என்னென்னா, நம்ம வந்து பார்க்கும்பொழுது என்னென்னா, பொதுவாக வந்து கேந்திரம் சொல்லி பார்க்கும்பொழுது என்னென்னா, ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள்னா ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிற நாலு பேஸ்மெண்ட் இருக்குல்ல, நாலு தூண் தான் வந்து கேந்திரம், சரிங்களா? அதுக்கு மேலே இருக்கிற ஒரு கூரை தான் வந்து திரிகோணம். எப்பவுமே வந்து ஜாதகருக்கு மிக மிக ரொம்ப முக்கியமான ஒன்று பா ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு பார்க்கணுன்னா, எப்பவுமே லக்னம் சரியில்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தி திரிகோணத்தில் இருக்கிறத பார்ப்போம். ஒன்று அஞ்சு ஒன்பது. அது என்ன ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பதுனா லக்னத்துக்கு ஒன்று ஜாதகர், ஐந்து யார் தாத்தா, ஒன்பது யார் அப்பா. ஸோ அவர்களுடைய டிஎன்ஏ கர்ம ஒளிமா இருக்கிறது வந்து பார்த்து ஆய்வு செஞ்சு பண்ணுவோம், சரிங்களா? இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அதே வந்து ஒன்று நாலு ஒன்று நாலு திரிகோணம் சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து, சரிங்களா? அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் கூடிய அது அது வந்து எப்போ நம்ம ஆய்வு பண்ணணும்னா, நம்ம வந்து என்னென்னா பொதுவாக வந்து ஒன்றுன்னு என்ன சொல்லுவோம், ஜாதகர், சரிங்களா? அதே வந்து நாலு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய தாய், நம்முடைய சுகம், வண்டி வாகனம், ஸோ இப்படி சொல்லிட்டே போகலாம், சரிங்களா? அதே மாதிரி ஏழு ஏழு என்னது நம்மளுடைய மனைவி, சரிங்களா? மனைவி, நம்முடைய கூட்டாளிகள், நம்மளுடைய பங்காளிகள் இப்படிலாம் சொல்லலாம். சரிங்களா? சரிங்களா? இதை சூட்ச கடைசி சொல்கிறேன் அப்படின்னு. அதுமாதிரி பத்து பத்து நம்முடைய இந்த பிறவியில் வந்திருக்க கர்மா தொழில், அது மிக மிக முக்கியமான பாவம். ஸோ அது வந்து சொல் இதுதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு இந்த லக்னம் வச்சுக்கோங்க, ஒன்று ஒன் ஒன்றாம் பாவம்னு வச்சுக்கலாம். இது இது ஒன்று வச்சுக்கலாம். இது வந்து நாலு ஏழு, இது வந்து பத்து. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஒன்று அஞ்சு ஒன்பது அதே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இது கலர் இதுக்காக போடுறேன். ஒன்று அஞ்சு ஒன்பது. சரிங்களா? ஓகேங்களா? ஒன்று அஞ்சு ஒன்பது என்னென்னா என்ன சொல்லியிருக்குன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து திரிகோணஸ்தானம். ஓகேங்களா? திரிகோணஸ்தானம். அதே வந்து ஒன்று நாலு ஏழு பத்து பார்க்கும் பொழுது ஒன்று நாலு ஏழு பத்து ஓகேங்களா கேந்திரம். ஸோ பொதுவாக வந்து நம்ம என்னென்னா ஜாதகத்தை எப்பவுமே ஆய்வு பண்ணும்பொழுது நம்மளுடைய தசாபுத்தி அடைக்கும் பொழுது ஒன்று அஞ்சு ஒன்பது வச்சு பார்த்து அதுக்கு திரிகோண தசாபுத்தி பார்த்து பலன் சொல்லுவோம். சரிங்களா? அது எப்பவுமே பண்ணுறது தான். இப்போ இது என்ன ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒன்று நாலு ஏழு பத்துன்றது என்னென்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு என்ன ஜாதகர், நாலு யார் தாய்வழி. ஓகேங்களா? அதோட நாலு யார் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலுக்கு நாலு யார் அம்மாவோட அம்மா. ஓகேங்களா? இது அம்மா, இது அம்மாவோட அம்மா பாட்டி வரும் இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது என்ன வருது? அதே நாலு. பார்த்தீங்களா? பாட்டியோட பாட்டி, பா அம்மாவோட அம்மா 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 அம்மா. சரிங்களா? அப்படி வந்துடும். சரிங்களா? அப்போ வந்து பாருங்கள், இந்த திரிகோணஸ்தானன்றது எதை நம்ம சொல்லுதுன்னா பொதுவாக வந்து இது வந்து ஆண்களுக்கான ஒன்று தான். ஒன்று அஞ்சு ஒன்பது நாம் தாத்தா அப்பா. ஓகேங்களா? அது என்ன சொல்ல டிஎன்ஏ, அந்த டிஎன்ஏ இதோட இது வருதா? பொதுவாக வந்து இது வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தீர்மானிப்பட்ட ஒன்று. சரிங்களா? அதே வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒன்று நாலு ஏழு பத்துன்றது என்னென்னா பொதுவாக வந்து நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு அம்மா ஓகேங்களா அப்பா மூலியம் வருது ஒன்று, அந்த சொத்து சுகமெல்லாம் சேர்ந்து. அதுக்கப்புறம் ஏழு மனைவி. சரிங்களா? மனைவி ஏன்னா வந்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து கிடைக்கிற ஒரு இது பாவம். ஏழு பத்து, பத்து வந்து மாமியார்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து தொழில் சொல்லலாம். ஸோ இதுக்காக தான் பிறந்திருக்கும். சரிங்களா? அப்போ பாருங்கள், எப்பவுமே வந்து இந்த திரிகோண ஸ்தானங்களும் கேந்திர ஸ்தானங்களும் சரிங்களா காம்பினேஷனில் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ராஜயோகம் வரும். அது எப்படி நான் சொல்கிறேன் சொல்கிறேன் சரிங்களா? இது புரியுது இல்லை? ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்துன்றது. சரிங்களா?
எப்பவுமே வந்து இந்த ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானங்கள் பார்க்கும் பொழுது சரிங்களா, ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து எப்பவுமே வந்து ஒரே மாதிரியான தன்மை இருக்கும். சரிங்களா? ஒன்று அஞ்சு ஒன்பது எப்பவுமே வந்து ஒரே மாதிரி தன்மை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ நான் வந்து அதே போர்ட்டலில் மேஷ லக்னத்தை பாருங்கள், என்ன என்ன ஃபஸ்ட்டு என்ன மூணு நட்சத்திரம் வரும்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை வரும். அதே வந்து அஞ்சாவது வீட்டில் பாருங்கள் என்ன வரும்? மகம், பூரம், உத்திரம் வரும். சரிங்களா? அதே வந்து த தனுசு ராசியில் என்ன வரும்? மூலம், பூடம், உத்திராடம். அப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு இருக்கிற கேது நட்சத்திரங்கள் அது என்ன வருது? கேது, சுக்கிரன், அந்த நட்சத்திரம் வருதா? ஸோ அந்த மூணு நட்சத்திரமே எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். இது எப்பவுமே மாறவே மாறாது. ஆனால் இந்த ஒன்று நாலு ஏழு பத்துன்றது எப்படின்னா, இது வந்து என்னென்னா மூணே மூணு நட்சத்திரங்கள் மட்டும் தான் வருது ஒன்று அஞ்சு ஒன்பதில். இந்த கேந்திரங்களை நீங்கள் பார்க்கும்பொழுது என்னென்னா, இருக்கிற ஒன்பது நவகிரகங்களோட தன்மையை வரும். அந்த அதனால தான் வந்து எப்பவுமே ஒன்று நாலு ஏழு பத்து வந்து அமைஞ்சிட்டா லைஃப்பில் எல்லாமே செட்டில் ஆகிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா இப்போது சொத்து சுகம் கிடைச்சாலும் சரி, மனைவி வந்துட்டாலும் சரி, தொழில் இருந்தால் இதோட மனித வாழ்க்கைக்கு தேவையானது என்ன? எல்லாருக்கும் அதான் ஆசைப்படுறோம். என்னன்னா சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல நாலாம் பாகத்து என்னுடைய சொத்து சுகம் இருக்கணும், அம்மாவோட கூட இருக்கணும், அம்மா கூட இருக்கணும், சம்பாதிச்சு நல்லா போகணும். அதுவும் மனைவி கூட இருக்கணும். மனைவி கூட இருந்து அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அது நம்ம பார்க்க போகிறோம். பத்து என்ன தொழில், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும்பா, நல்ல வேலை கிடைச்சா நல்ல வேலை செய்ய போகிறேன். சரிங்களா? அப்படி தான் இருக்க போகுது. பொதுவாக இந்த என்னென்னா இந்த இந்த ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து வந்து பார்க்கும்பொழுது என்னென்னா, இந்த ஒன்று நாலு ஏழு பத்தில் பார்க்கும்பொழுது என்னென்னா, முதல்ல எந்த இதுக்கு வந்து அதிகமான இந்த லக்னத்துக்கு வந்து ஒளி வந்து அதிகமாக வருது பார்க்கும்பொழுது என்னென்னா, இந்த பத்தாம் இதுக்கு தான். இந்த பத்தாம் அதிபதி இருக்குல்ல, பத்தாம் அதிபதி தான் வந்து பார்க்கும்பொழுது நூறு பர்சன்டேஜான ஒளி வந்து இதில் வந்து விழுபடுது. சரிங்களா? இதோட தன்மை வந்து எப்படின்னா, மனிதன் பிறந்ததுக்கு மொதல் வந்து எதுக்கு பிறந்திருக்கான்? அந்த ஒரு கர்மா. சரிங்களா? அந்த கர்மாவோட இதுக்கு தான் வந்து பிறந்திருக்காரு. சரிங்களா? அடுத்து வந்து பார்க்கும்பொழுது ஏழு ஏழாம் அதிபதி ஏழாம் பாவம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ். சரிங்களா? எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து அந்தோட லக்னத்தோட, எந்த லக்னமே எடுத்துக்கோங்க. சரிங்களா? எந்த லக்னமே எடுத்துக்கோங்க, அந்த லக்னத்தோட ஒளி வந்து விழுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏழாம் இடமான நம்மளுடைய கூட்டாளி, மனைவி சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டோம். அதுக்கு வந்து எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ். அடுத்ததாக விழுறதா வந்து இது நாலாம் அதிபதி நாலாம் பாவம் போட்டுக்கோங்க. ஸோ நாலாம் அதிபதி பார்க்கும் பொழுது ஐம்பது பர்சன்டேஜ் சரிங்களா? அது வந்து லக்ன பாவம் வந்து பார்க்கும் பொழுது என்னென்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஏன் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா இது வந்து இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுலேயே போயிடும். திரிகோணம் என்ன லக்னம் வருதுல்ல, நம்ம அப் அப்பாவோட அப்பா அந்த டிஎன்ஏ கர்மா தான் வரும்ல, அதோடைய வழியே போயிடும் சரிங்களா? இப்போ நான் விளக்குறேன் பாருங்கள். இந்த ஒ இந்த ஒன்று நாலு ஏழு பத்துன்றது எப்படி வந்து ஒரே நட்சத்திரம் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சரிங்களா? இங்கே என்னென்னு வருது? அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்று வருதா? ஓகே, போட்டோம், ஒன்று போட்டோம். அடுத்து என்ன வருது? பத்து பத்து சொன்னால் பத்தாம் தேதியோட ஹண்ட்ரட் நூறு பர்சன்ட் சொன்னால் இப்போ இங்கே என்னென்ன வருது? உத்திராடமா? உத்திராடம், உத்திராடம் ரெண்டு, திருவோணம், திருவோணம் நாலு வந்துச்சா? அவிட்டம் ரெண்டு, ரெண்டில் முடியுமா? ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டில் முடியும் சரிங்களா? இப்போ பாருங்கள், இது முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்க்கும்பொழுது இங்கே என்ன வரும்? சித்திரை ரெண்டு, சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, விசாகம் மூணு, கரெக்டா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நட்சத்திரம் வரும்? புனர்பூசம், புனர்பூசம் நாலு, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு சரிங்களா? நம்ம முன்னையே சொன்னோம் ஒன்று அஞ்சு ஒன்பதில் அது மூணு மூணு நட்சத்திரம் மட்டும் தான். எப்படி எந்த லக்னத்தை போட்டாலையும் அது அப்படி தான் வரும் சரிங்களா? எந்த லக்னத்தை போட்டாலையும் அதுதான் வரும். ஆனால் இந்த ஒன்று நாலு ஏழு பத்துன்றது ஜாதகர் இந்த பிறவியில் அனுபவிக்க வந்தது எப்படி என்ன அது நான் சொன்னால அந்த நாலாம் பாவன்ற ஒரு ஆசை பாவம்னு சொல்கிறல, அம்மாவோட அந்த சொத்து சுகம் எப்படி அனுபவிக்கிறது. ஏழாம் பாவம்னு சொல்கிறது வந்து மனைவி யா இந்த மாதிரி மனைவி வருவாங்க சொல்கிறது. பத்து வந்து தொழில் ஸ்தானம் சரிங்களா? இப்போ பாருங்கள், அஸ்வினி, பரணி, கிருத்திகை சரிங்களா? என்ன நட்சத்திரம் கிருத்திகை வந்து சூரியன் நட்சத்திரமா? இங்கே ஒன்று முடியுதா? இங்கே என்ன ஸ்டார்ட் ஆகுது? உத்திராடம் ரெண்டு ஸ்டார்ட் ஆகுதா? உத்திராடம் ஸ்டார்ட் ஆகுதா? பாருங்கள், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அவிட்டம் என்ன நட்சத்திரம்? செவ்வாய். இங்கே என்ன ஸ்டார்ட் ஆகுது? செவ்வாய் ஸ்டார்ட் ஆகுதா? சித்திரை, சுவாதி, விசாகம். இல்லை விசாகம் ஸ்டார்ட் ஆகுதா? இந்த விசாகத்தில் வந்து இங்கே என்ன ஸ்டார்ட் ஆகுது? என்ன நட்சத்திரம்? புனர்பூசம்.
புனர்பூசமா? புனர்பூசம், பூசம், ஆயில்யம். சரிங்களா? அப்போ பாருங்க, இதில் எல்லா நட்சத்திரமே வருது. சரிங்களா? எல்லா நட்சத்திரமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நவ கிரகங்களும் வந்து தன்மையை வந்து அனுபவிக்கிற ஒரு தன்மை தான் வந்து கேந்திரஸ்தானம். சரிங்களா? அந்த கேந்திரத்தில் வந்து ஒரு கிரகங்கள் உட்காந்துட்டா அது எப்படி வேலைன்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் வந்து இருக்குது தனியாக. அது இப்போ நம்ம இது மட்டும் பார்ப்போம். சரிங்களா? அப்போ வந்து ஜா ஒரு ஜாதகத்தில் ஒன்று லக்னத்திலிருந்து ஒன்றாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். ஒரு ஜாதகத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்துட்டாலே வந்து கண்டிப்பாக பலன்களை கொடுக்கும். நம்ம வந்து அதுக்கு திரிசுனி அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அந்த தன்மையை வந்து கண்டிப்பாக இந்த கொடுத்தே ஆகணும். இந்த இடத்துல நாலு இடத்துல இருந்துட்டா சூப்பர், நூறு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. நாலு இடத்துலையுமே வந்து உங்களோட ஜாதி எடுத்துக்கோங்க, லக்னம் எடுத்துக்கோங்க. லக்னத்தில் இந்த இடத்துல நாலு இடத்துலையுமே வந்து கிரகம் ஏதோ ஒரு கிரகம் இருந்துட்டா, லக்னத்தில் ஒரு கிரகம், நாலாம் இடத்துல கிரகம், ஏழாம் இடத்துல கிரகம், ப்ளஸ் வந்து பத்தாம் இடத்துல கிரகம் இருந்துட்டாலே வந்து உங்களுக்கு வந்து யோகம்தான். சரிங்களா? நாலு நாலு எவ்வளோ சொல்லலாம்? நூறு பர்சன்டேஜ் சொல்லலாம். சரிங்களா? மூணு இருந்தால் அதே எழுபத்தஞ்சு, ரெண்டு இருந்தால் ஐம்பது போட்டுக்கோங்க, ஒன்று மட்டும் இருந்தால் இருபத்தஞ்சு போட்டுக்கோங்க. ஸோ இந்த தன்மையில் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். இந்த தன்மையில் தான் வந்து இயங்கும் அது. சரிங்களா? இதில் என்ன டவுட் இருக்கா உங்களுக்கு சொன்னதில் ஏதாவது? அதான் உங்களுக்கு நாலாம் இடம் தான் கண்டிப்பாக நல்லதை செஞ்சு கொடுக்கும். அதான் பர்சன்டேஜ் போட்டிருக்கு பாருங்க. நாலுமே வந்து கிரகம் இருந்துட்டா வந்து உங்களுக்கு நல்லதை செஞ்சு கொடுக்கும். அது நம்ம வந்து சொல்ல, இப்போ கேது இருந்தால் வந்து நாலாம் இது இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்படிலாம் இல்லை. ஏன்னா வந்து ஒரு சூட்சம் இது இருக்குது. இந்த கேந்திர ஸ்தானத்தில் பாவாதிகள் உட்காரும் பொழுது அதோட பலம் வந்து மிக பெருசாக மாறும். ஏன்னா நம்ம ஜாதக குழப்பம் இல்லை. இப்போ நான் பொதுவானதாக சொல்கிறேன். நீங்கள் ஜாதகம் கொடுக்கும் பொழுது ஆய்வு பண்ணும் பொழுது ஆய்வு செஞ்சு பாருங்கள். இப்போ சூட்சம் இது என்னென்னா திரிகோணத்தில் என்னென்னா திரிகோணத்தில் சுபர்கள் இருக்கும் பொழுது நன்மையை கொடுப்பார்கள், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கேந்திரஸ்தானத்தில் பாவர்கள் இருக்கும் பொழுது அந்த அதிபர் போய் உட்காரும் பொழுது அதோட பலன்கள் வந்து வலு வந்து ரொம்ப அதிகம் சொல்லுவாங்க. சரிங்களா? அதான் இதுக்கு ஆ பாவகிரகங்கள் சொல்கிறேன். பாவகிரகங்கள் வந்து இந்த இந்த இடத்துல இருக்கும்போது இப்போ வந்து கேது இருக்காங்க, அதில் வந்து சனி பகவான் இருக்காரு, அந்த மாதிரி சொல்கிறேன். சு சுப பலன் தான் சொல்கிறேன், சுப பலன் தான் சொல்கிறேன். சுப பலன் வந்து கொடுப்பாரு அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆ சுப பலன் கொடுப்பார்கள். அதே வந்து இன்னொரு சூட்சமான விதி இருக்குது. சரிங்களா? என்னென்னா இந்த திரிகோண அதிபதிகள் ஒன்று ஐந்து ஒன்பது, இந்த திரிகோண ஐதி அதிபதிகள் இல்லை. இது என்ன ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒன்று அடிச்சுக்க போட்டுறேன்.
இப்போ வந்து இதுக்கு திரிகோணாதிபதி யார்? ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு இதுக்கு வந்து செவ்வாய் எடுத்துக்கலாமா? இதுக்கு வந்து சூரியன், இதுக்கு வந்து சுக்கிரன், இதுக்கு வந்து சனி பகவான். சரிங்களா? இந்த கேந்திரத்துக்கு சரிங்களா, இந்த இந்த திரி இந்த கேந்திரம் இருக்கா ஒன்று, சாரி சூரியன் இங்கே வருமா, சந்திரன் சரிங்களா? இங்கே வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதா சூரியன் குரு. இப்போது இந்த மேஷ லக்னத்துக்கு சரிங்களா, மேஷ லக்னத்துக்கு குரு பகவான் யார்? ஒன்பது கூடியவரா? இவர் யார்? இது ஒன்று அஞ்சு ஒன்பது யார்? திரிகோணத்துக்குடையவர். திரிகோணம்னா ஒன்று அஞ்சு ஒன்பது தான் திரிகோணம். அவங்க ஒரு லக்னத்துலேருந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? திரிகோணம். இப்போது இவர் வந்து இந்த லக்னத்துக்கு இந்த இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்னவா இருக்காருங்க? தி திரிகோணாதிபதி கேந்திரத்தில் உட்காந்து என்னவா இருக்காருங்க? கு குருவுக்கு என்ன வீடு? உச்சமாக இருக்காரு. சரிங்களா? அது ஒன்று எடுத்துக்கோங்க, நான் ரவுண்ட் பண்ணுறேன் பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து சு சுக்கிரனுக்கு வந்து ஆட்சி விட அது அங்கே கிட்டோம். ஓகேங்களா? இங்கே குரு இருந்துட்டு இந்த சுக்கிரன் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். சரிங்களா? அப்போ என்ன ஆகுது, ஒவ்வொரு வீட்லேயும் வந்துட்டு அதோட அதிபதி இருக்கும் பொழுது இன்னும் வந்து பவர் அதிகமாக. ஸோ அதான் சொல்லுவேன், திரிகோணாதிபதிகள் வந்து கேந்திரத்தில் இருக்கும்போது இன்னும் வந்து ராஜயோகத்தை தரும். இதுதான் ஒரு கான்செப்டே ராஜயோகத்துக்கு. இது என்னென்ன கான்செப்ட் என்ன, உங்களுடைய திரிகோணாதிபதிகள் உங்களுடைய கேந்திரத்தில் வந்து இருக்கும் பொழுது இன்னும் வந்து அபரிவிதமான வந்து ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். இதே வந்து உங்களுக்கு தசாபுத்திகள் வரும் பொழுது அந்த பர்டிகுலர் தசாபுத்தி எடுத்துட்டு அதே மாதிரி வந்து தாரி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஐயா சொன்னார்ல ஜென்மத்தாரி வதத்தாரி சொல்லிட்டு அந்த தாரையை பார்த்து பார்க்கும்பொழுது இன்னும் வந்து அற்புதமாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? இதுதான் சிம்பிள் கான்செப்ட் உங்களுக்கு. இது புரியுதா? ஓகே இல்லை? பொதுவாக வந்து இந்த என்னென்னா ஒன்று நாலு ஏழு பத்து இருக்குல்ல, இந்த ஒன்று நாலு ஏழு பத்தில் முதல்ல வந்து இந்த ஒன்றுன்றது என்னென்னா நமக்கு வந்து நாலு ஏழு பத்து அந்த திரிகோணத்தில் ஒன்று அப்படின்னு சொல்கிறது சக்தின்னு சொல்லுவோம். சரிங்களா? சக்தி. அஞ்சுன்றது சரஸ்வதியை சொல்லுவோம். ஒன்பதுன்றது என்னென்னா மகாலட்சுமின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதில் என்னென்னா நம்ம ஒன்று ஐந்து ஒன்பது வந்து நம்ம வந்து அந்த ஒவ்வொரு அந்த தசாபுத்தியில் வரும்பொழுது அந்த கடவுளை வழிபடும் பொழுது நமக்கு வந்து இன்னும் வந்து சிறப்பான இதை தரும், சரிங்களா? அதே மாதிரி இந்த கேந்திரத்தில் இருக்கிற நாலு ஏழு பத்து இருக்குல்ல, அந்த நாலு ஏழு பத்தில் பார்க்கும் பொழுது நாலுன்றது என்னென்னா பிரம்மா, சரிங்களா? அது அந்த இது ஸ்தானம் சொல்லுவோம். ஏழுன்றது சிவன் பகவானை சொல்லுவோம். பத்துன்றது மகாவிஷ்ணு சொல்கிறோம். அப்போ பாருங்க, இந்த திரிகோணாதிபதிகளும் கேந்திராதிபதிகளும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ராஜயோகத்தை தரும், சரிங்களா? அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய தசாபுத்தியில் போய் பாருங்கள், அந்த டைமில் எப்படின்னா நான் என்ன சொன்னல, மேஷ லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு ஒன்பது கூடிய ஒரு குரு பகவான் யார்? திரிகோணாதிபதி. அவர் வந்து நாலாம் இடத்துல கேந்திரத்தில் உட்காந்து உச்சமாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து ராஜயோகத்தை கொடுப்பார். இது அவங்க சிம்பிள் இது, சரிங்களா? இப்போ என்னென்னா நமக்கு வந்து ஒன்று நாலு ஏழு பத்து வந்து எனக்கு சரியில்லை அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? பொதுவாக வந்து ரொம்ப சிம்பிள் தான், சரிங்களா? அப்போ வந்து என்னென்னா அந்த உடைய உறவுக்க உறவுக்காக ஒருத்தர் இருப்பாங்களே, அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? அப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்க, யார் நாலு யார் நமக்கு? அப்போ வந்து ஒன்று நாலு ஏழு பத்து எனக்கு நல்லா சூப்பராகணும். அதுக்கு என்னென்ன பண்ணணும்? ஒன்று வந்து அந்த உ உறவுக்காரத்து பார்த்துக்கும் பொழுது நமக்கு வந்து பொருட்காரத்தரும் கண்டிப்பாக கொடுக்கும் இல்லையா? அப்போ வந்து உறவுக்காரத்துக்கு என்ன இருக்காங்க? ஒன்றா ஒன்றுனா வந்து ஜாதகர், சரியா? அப்போ வந்து நாலு என்ன பண்ணணும் நமக்கு வந்து நாலு யார்? நம்மளுடைய அம்மா. அப்போ என்ன பண்ணணும் நமக்கு வந்து அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து தினமும் வந்து அம்மா காலை வந்து ஆசீர்வாதம் வாங்கணும், சரிங்களா? அதுமாரி வந்து உணவு எப்பயும் சாப்பிடும்பொழுது வந்து அம்மா கூட வந்து உட்காந்து சாப்பிடும்போது அம்மா வந்து இப்போ பரிமாறு பண்ணுறது, அம்மா கையில் சாப்பிடணும், அம்மா கையில் சாப்பிடணும், அம்மா வந்து பரிமாறி அது மாதிரி சாப்பிடணும், நீங்களே எடுத்து சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அப்போ வந்து நாலாம் பாகம்ன்றது யார் யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நாலாம் பாகம் வந்து எனக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லை, சொந்தமான வீடு இல்லை, வண்டி வாங்க முடியல அப்படின்ற என்னென்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து தொடர்ந்து அம்மா கையில் சாப்பிடுங்க, சரிங்களா? சிறந்த ஒரு இது, சரிங்களா? ஏன்னா வந்து அங்கே தான் நாலு யார் அங்கே சந்திரன், சரிங்களா? அவரோட வீடு இருக்குது, அது குருபன் உச்சமாறாரு. ஸோ அம்மா கையில் நம்ம வந்து சாப்பாடு வாங்கும் பொழுது நமக்கு வந்து இன்னும் வந்து சிறந்த வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு சூட்சமமான ஒரு ஒரு அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி ஏழு ஏழாம் இடத்துல வந்து என்னென்னா பங்காளிகள் சொல்லலாம், கூட்டாளி சொல்லலாம், சரிங்களா? மனைவி சொல்லலாம், சரிங்களா? யாராருக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்கோ உங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் கூட்டாளிகள் இருக்கணும், நல்ல ஒரு வெகுஜன மக்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணால் நீ மனைவி கிட்ட தினமும் ஆசீர்வாதம் வாங்கணும். மனைவி சொல்கிற பேச்சு கேட்கணும். எங்கள் மணிகண்டராஜ் ஐயா மாதிரி மேடம் சொல்கிறத மட்டும் தான் கேட்கணும், மேடம் சொல்கிறதுக்கு வந்து அப்பப்போ கால் பிடிச்சிக்கணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? இதெல்லாம் அவர் ப நான் கூட இருக்கலாம் தெரியும் எனக்கு, அதனால் சரிங்களா? அடுத்ததான் வந்து பத்து பத்துனா என்ன, நமக்கு வந்து பொதுவாக வந்து மாமியார் சொல்லுவோம். கல்யாணம் ஆனவங்களாம் வந்து மாமியார் வந்து நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? அது மாதிரி நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், உங்களோட தொழில் நல்லா அமையும், சரிங்களா? அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ஸோ இதான் வந்து நான் சொல்ல வந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த பொதுவாக வந்து என்னென்னா இந்த யாருக்கு ராஜயோகம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது என்னென்னா, பொதுவாக இந்த லக்னங்கள் இருக்குது. சில லக்னங்கள் என்னென்னா ரிஷபம், துலாம், கடகம், சிம்மம், மகர கும்பம். ஸோ இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ராஜயோகம் அமைப்பு இருக்கும். ஏன்னா வந்து அந்த அந்த திரிகோண அதிபதிகளை வந்து கேந்திரத்தில் வருவாங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷபத்துக்கு யார் பார்க்கும்பொழுது, ரிஷபத்துக்கு ஒன்பது கூடியவர் யார்? ரிஷபத்துக்கு ஒன்பது கூடியவர் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதுல யார் வரா? சனி பகவான் வராரா? சரிங்களா? அவரே வந்து கேந்திரத்துக்கு வருவார் பத்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து அவருக்கு வந்து யோகத்தை கொடுப்பவர், சரிங்களா? அப்போ என்ன நீங்கள் பண்ணணும் வந்து ரிஷபத்துக்குடையவர் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அவருடைய சனி பகவானை வந்து வழிபட்டு வரணும். காக்கைக்கு வந்து வந்து சாப்பாடு போட்டுடணும், சரிங்களா? காக்கைக்கு சாப்பாடு போடுறது, ஊன மூட்டர்களுக்கு உதவி செய்கிறது நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து துலாமுக்கு துலாமுக்கு என்னென்னா சனி பகவான் தான். எப்படி துலாம் சனி பகவான் சொல்கிறேன்? துலாம் வந்து என்னங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன் கேந்திரத்தில் வருதா சனி பகவான் கேந்திரத்துக்கு வர்றாரா? அதே பாருங்க அஞ்சுக்கு பாருங்க, அதே துலாத்துல வந்து கும்பையோட அஞ்சு வருதா? அப்போ வந்து பாருங்க திரிகோணாதிபதிகளும் கேந்திராதிபதிகளும் சம்பந்தம் வருது, சரிங்களா? துலாமுக்கு வந்து சனி பகவான் சொல்கிறேன். அதே தான் வந்து கடகத்துக்கு வந்து செவ்வாய், சரிங்களா? அது நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்க. திரிகோணாதிபதியில் நமக்கு வந்து கேந்திராதிபதியில் வருவாங்க, சிம்மத்துக்கு வந்து செவ்வாய் தான் வருவாங்க, சரிங்களா? கடைசியாக பார்க்கும்போது மகரத்துக்கும் கும்பத்துக்கும் பார்க்கும்போது சுக்கிர பகவான் ஒருவர். ஸோ இப்போ நான் சொன்னதில் என்னென்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் யார் யார் வந்து திரிகோணாதிபதிகள் ராஜயோகத்தை தரவங்க வந்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு உங்களுடைய த தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுது இன்னும் வந்து துல்லியமாக ஆய்வு எடுத்து நம்ம சொல்லலாம் யார் வந்து உங்களுக்கு வந்து ஆய்வு. இது வந்து நான் ஜென்ரலாக சொல்லியிருக்கேன். இது வந்து இந்த யோகாதிபதிகளை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வந்து வெற்றி பெறலாம். எப்படின்னா யோகாதிபதிகள் வந்து அந்த நம்ம பெயர் வைக்கும் பொழுது இன்னும் வந்து நம்ம அபரிதமான வளர்ச்சி ஏற்படும். எப்படின்னா இப்போ நியூமராலஜிலாம் நாங்கள் வந்து பேர் வைப்போம். எங்களை குருநாதரையா சொல்லி கொடுத்துருக்காரு, ஒரு குழந்தைக்கு வந்து எப்படி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது, ஒன்று நாலு ஏழு பத்து பதினொன்று அந்த அதிபதிகள் வந்து ராஜயோகத்தை தரவர் யார், அவரோட லெட்டர்ஸ் வச்சு அவரோட நியூமரோ லெட்டர்ஸ் வச்சு பார்த்து வச்சு கொடுக்கும் பொழுது வந்து நிறைய பேருக்கு வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆய்வுகளை தான் நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாரையும் வந்து இந்த யோகத்தை பயன்படுத்தி யாருக்கு ராஜயோகம், கேந்திரம் ரா ராஜயோகம் என்ற ஒரு சின்ன டாபிக் வந்து எனக்கு வந்து பேச வாய்ப்பளித்த மணிகண்ட ராஜாவுக்கும் முத்துப்பணியாளுக்கும் நன்றி கூறி வணக்கம் சொல்லிக்கிறோம். இன்றைக்கி காலைல பார்க்கும்பொழுது என்னென்னா இவர் சொல்லியிருந்தார் புருஷோத்தம் ஐயா, மொதல் வருஷம் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஐயப்பனை பார்க்க வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு வந்து நானும் வந்து சின்ன வயசு, என்னுடைய அப்பா வந்து பார்த்தா குருசாமி பத்தொம்பது வருஷம் வந்து மாலை போட்டிருக்காரு. பதினாறு வருஷம் வந்து பெரிய வழி பாதையில் போயிருக்காரு. நான் வந்து சின்ன வயசுல பார்க்கும்பொழுது ஸ்கூல் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி வந்து அழுந்து புரண்டு இருக்கேன், நாலு மாலை போடு நாலு மாலை போடு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு டைம் கூட கூட்டிகிட்டே போனதில்லை. எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன் ஒவ்வொரு வருஷமாக சொல்லுவார், இன்று போய் நாளை ஒரு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சு. ஆனால் எனக்கு வந்து லாஸ்ட் வருஷம் தான் எனக்கு அது எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நான் வந்து ஐயா வந்து எனக்கு வந்து போன ஆசையாக இருக்கும். ஆனால் ஐயா சொன்னால் ஈஸியாக நிறைவேறிடும். ஏன்னா வந்து ரெண்டாவது அதிபதி இல்லையா, ரெண்டு கோடி ஒன்பது இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு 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 காசிக்கு போனது ஐயா கூட தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னை சூப்பர் மேட்ச்சு மூணு நாலு டைம் வந்து பார்த்தது ஐயா கூட தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தர்மசாஸ்தா நான் இந்த ரெண்டாவது வருஷம் போயிருந்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ஃபேஸ்புக்கில் பதிவு விட்டுருந்தேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வா வாய்ப்பு வந்து எனக்கு குருநாதர் வந்து ஒரு த தந்தையாக இருந்து என்னை பார்த்துக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரிங்களா? இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னோடய குருநாதருக்கும் முத்துப்பணியனுக்கும் கதிரண்ணாவுக்கும் நன்றி சொல்லி நன்றி, வணக்கம். என்னுடைய number nine zero nine two zero double eight four double seven. நன்றி.
இந்த கேப்பில் கெடா வெட்டுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இடையில ஒரு தடவை கேப்பில் வந்து நல்லா வெட்டுறாரு. ஆமாம், சூட்சமங்களை வந்து அதை தெரிஞ்சு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக என்னென்னா, நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தில் யாராவது இருந்தாங்கன்னாவே அவங்களோட அட்வைஸை நீங்கள் கேட்கணும். அது கேட்டாவே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது ஜென்மத்தார, விபத்து தார, சம்பத்து தார, வதை தார எதையும் நீங்கள் பார்க்க வேண்டாம். பொதுவாகவே கேட்கலாம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஒருத்தர் இருந்து அஞ்சு பேர்த்த என்ன பண்ணார், வெற்றியாளராக மாக்கினார். நூற்றுக்கும் மேற்பட்டவரை வந்து வதம் பண்ணாங்க. அப்போ கிருஷ்ணர் எங்கே இருக்கிறாரோ அங்கே என்ன இருக்கும், வெற்றி இருக்கும். அப்போ ரோகிணி இருக்கிற இடத்துல நிச்சயமாக வெற்றி இருக்கும். அதே போல் அனுஷம், அனுஷம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாட்சாத் மகாலட்சுமியோட அம்சம். ஓகேங்களா? ம அனுஷம் இருக்கிற இடத்துல வந்து தெய்வ கடாட்சம் எப்பயுமே இருக்கும். அது அதே மாதிரி தான் அந்த அனுஷத்துடைய தொடர்பு நீங்கள் வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து இயல்பாகவே நமக்கு ரோகிணி அமைஞ்சதுனால கேட்க வேண்டிய சூழ்நிலை, கடமையும் கூட. அதனால் நம்ம பண்ணுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அதை சூட்சமம். அதனால் வந்து அற்புதமாக கேந்திரம் தரும் ராஜயோகம் என்ற தலைப்பில் வந்து பேசிய நமது முத முத மைக்கை பிடிக்கும்போது பேச வராது, ரொம்ப தடுமாற்றமாக இருந்தார். இப்போ சகஜம் சரளமாக பேசுகிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஸோ மேலும் மேலும் வளர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு புத்தகம் கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.